ஃபேமிலிக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படும். அது இல்லாமல் வேலையில் வந்து எதுவுமே ஒரு ப்ராப்தியாக இருக்காது.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
ரொம்ப குழப்பமான நிலைமை. சின்ன சின்ன அடிப்படும், சின்ன சின்ன பணங்கள் மிஸ் ஆகும். பெற்றோர்கள் வழி அம்மா, இந்த விருச்சிக ராசிக்கு அம்மா சம்மந்தப்பட்டவங்க இல்லை அவங்க பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு மெடிக்கல் செலவாகி அது வெளியே வர்றதை நம்ம பார்ப்போம். மெயினாக நைட்டில் தூக்கம் இருக்காது, மனசில் பயம் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் விருச்சிக ராசி. எதிர்பார்த்தது கிடையாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
So moving on to Viruchiga Rasi.
Particular இந்த விருச்சிக ராசி ரொம்ப குழப்பமான நிலைமை. அதாவது அஷ்டமத்தில் குரு போகிறார். குரு போகிறது இல்லாமல் இவங்களுக்கு வந்து பஞ்சமத்தில் வந்து ராகு வந்தாலும், பஞ்சமத்தில் வந்து சனி இருந்தாலும் நாலாம் இடத்துல ராகு வருது, சின்ன சின்ன அடிப்படும், சின்ன சின்ன பணங்கள் மிஸ் ஆகும். ரெண்டாவது கிராச்சஸ் ஆகிறது, வண்டி போகிறது, இந்த வண்டி வாகன செலவாகிறது, திடீர்னு ரிப்பேர் கொடுத்தா ஒரு சின்ன போல்டு போயிருக்கும், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செலவு வந்து அதுக்கு பண்ணக்கூடிய நிலைமைகள் இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்படும். ரெண்டாவது வந்து பெற்றோர்கள் வழி அம்மா, இந்த விருச்சிக ராசிக்கு அம்மா சம்மந்தப்பட்டவங்க இல்லை அவங்க பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு மெடிக்கல் செலவாகி அது வெளியே வர்றதை நம்ம பார்ப்போம். ஃபேமிலிக்குள்ளே குழப்பங்கள் ஏற்படும். அது இல்லாமல் வேலையில் வந்து எதுவுமே ஒரு ப்ராப்தியாக இருக்காது, ஒரு திருப்தியில் இருக்காது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கேருந்து போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க, இங்கேருந்து போயிடுவாங்க.
அங்கே வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும், அந்த வேலை இருக்காது. அந்த வேலையிலேருந்து இவங்க வேறு விதமாக மாறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அதே நேரத்தில் இங்கே வந்து வேலை வந்து விட்டுட்டு வெளியே நின்றுன்னு ஐயோ இது போச்சு, இது வரலையே, இதுக்கான வழி ப செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு கவலைகள் ஏற்படும். தூக்கம் இருக்காது, மெயினாக நைட்டில் தூக்கம் இருக்காது, மனசில் பயம் ஏற்படும். ஒரு விதமான விதமான பயங்கள் ஏற்பட்டு ஒரு குழப்பங்கள் இருக்கும். ரெண்டாவது வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துடுவாங்க, நமக்கு அங்கே வேலை இருக்குன்னு நினைப்பா, இங்கேருந்து திரும்பி அங்கே போக முடியாது. அந்த மாதிரி நிலைமைகள் கட்டாயிடும். அந்த நிலைமைகளில் அங்கேருந்து வர்றதை வந்து யோசித்து செஞ்சால் கரெக்டாக போனால் கரெக்டாக இருக்குமா, அந்த நிலைமையில ஏற்பட்டு நீங்கள் வர்றது தான் நல்லது. கிரகங்கள் சூழ்நிலை இவங்களுக்கு சார்ந்த மாதிரியே இல்லை. மெயினாக தட்சிணாமூர்த்திக்கு நாளைக்கு வந்து பிரீத்தி கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். அது இல்லாமல் ராகுக்கு பிரீத்தி பண்ணணும். ராகுக்கு எது மாதிரி இருப்போ காலாசி போய் பிரீத்தி பண்ணிட்டு வர்றது நல்லது. முருகர், அதாவது பழனி முருகரை ஒவ்வொரு மாதமும் இல்லை ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அவரை போய் பார்த்து நோய் வராமல் வழி பண்ணுறதுக்கு அதை நிவர்த்தியை தேடிக்கிறது அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறார். கொஞ்சம் ஒரு கஷ்டமான காலங்கள். ஸோ இந்த ஏழு மாதமும் ஒரு கஷ்டமான காலத்தில் தான் இருக்கும் ஜான்வரி வரைக்கும். ஜான்வரிலேருந்து அடுத்த அஞ்சு மாதத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் விருச்சிக ராசி, எதிர்பார்த்தது கிடையாது. பர்டிகுலராக இது முக்கியமான இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இவரும் அதில் இருக்கார். அவரும் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு அவரும் பார்த்துக்கிறது நல்லது. அவருக்கு சில எக்ஸசைஸ் வழி, அவரும் சில பிரீத்திகள், ஆன்மீக வழியாக நிறைய கோயில்கள் போகிறது நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்க கேது கண்டிப்பாக பதவியை பறிப்பான். அந்த பதவி வேணான்னு சொல்கிற அளவுக்கு அவர் மனசு வரும். அந்த நிலைமையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார். புரியுதா?
இந்தியா அளவுல சொல்றீங்க.
இந்தியா அளவில் சொல்கிறார். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது. ஓகே.
ஸோ அந்த ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அவர் பொறுமையாக போகிறது, ஹெல்த், உடல், வெளியே போகிற பயணங்கள், இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே, மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அண்ட் மொத்தத்திலேயே விருச்சிக ராசிக்கு வந்து கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். பட் ஸ்டில் மனசை தளர விடாம நிறைய இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணீங்கன்னா ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிறைய வழி.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.